என்ன கேட்குறீங்க? அந்த ஊ- ஊழல் நடந்ததா இல்லையான்னு கேட்குறீங்களா? இந்த ந- செய்திக்கு அப்புறம் வந்து இனி கார்த்தியெல்லாம் சும்மா இருக்க மாட்டான். கார்த்தி பொதுவாகவே வந்து ஒரு புலி மாதிரி.
இல்ல, இதே கேள்வியை அவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள வச்சு அவரை கேளுங்க, அவர் அங்க பதில் சொல்லணும்.
நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம், பண்ணவும் முடியாது. மினிஸ்டர் வந்து ம- கமல்ஹாசன் சார் பற்றி பேசும்போது சில வார்த்தைகள் தவிர்த்திருக்கலாம். போலீஸ் கேஸ் நடக்கும், அவர் உள்ள தூக்கி வைப்பாங்க அப்படின்னு போது விஷால் என்ற ஒரு நபர் வந்து இப்போ கமல் சார் பின்னாடி நிற்பான். மத்திய அரசு வந்து பகிரங்கமாக ஒரு விஷயம் முடிவு எடுத்தாங்கன்னா இதெல்லாம் கால் தூசிங்க.
இல்லைங்க, அது எங்களுக்கு எங்ககிட்ட பேசணும். என்ன நீங்க என்ன நீங்க நாங்க என்ன இல்ல நான் கேட்க அப்படி சொல்லாதீங்க.
எல்லோருக்கும் வணக்கம். ஆ, ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்றது சொல்றதை விட ஒரு தடையை உடைச்சு அடுத்த கட்டமாக வேலையை பார்க்குற ஒரு நிகழ்ச்சி அப்படின்றது தான் எங்களுக்கு த- தோன்றுது. ஏன்னா எந்த ஒரு தப்பு பண்ணாமல் நாங்கள் வந்து நடிகர் சங்கமாக, தென்னிந்திய நடிகர் சங்கமாக நாங்கள் வந்து செயல்படும் போது இந்த கட்டடம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே முறையாக வந்து செயல்பட்டு போயிட்டு இருந்தோம். இதற்கிடையில் வந்து இந்த கட்டடத்தில் இந்த குறிப்பிட்ட இந்த நிலத்தில் வந்து ஒரு ரோடு இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி அதில் அதுக்கு அது சார்ந்த ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணி ஆஹ், முடிஞ்ச அளவுக்கு போராடினாங்க. அவங்களுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். பட் இன்னைக்கு கோர்ட்டு மூலியமாக the justice has proved that this land, Nadigar Sangam land, belongs to Nadigar Sangam and இதில் எந்த சர்ச்சை இல்லை அப்படின்றது இன்னைக்கு நிறைவேறிச்சிச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நிலத்துல வந்து ஆல்ரெடி பைலிங் ஒர்க்கு தொடங்கியாச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் மட்டும் இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் எதுவுமே ஆஹ், பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கே கேட்டிருந்தாங்க ஆஹ், மாண்புமிகு ஜட்ஜ் ஐயா. ஸோ இப்போ பைலிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. இப்போ இது முடித்தோடனே இன்னைக்கு வந்து இது இந்த தீர்ப்புக்காக தான் காத்துட்டு இருந்தோம். இப்போ இந்த தீர்ப்பு வந்துருச்சு. ஸோ நெக்ஸ்ட் நாளையிலேருந்து வந்து மும்முரமாக அந்த கட்டடத்தை எழுப்புகிற வேலையில் எல்லாரும் வந்து நாங்கள் செயல்பட போகிறோம். ஸோ அந்த டெண்டர் ப்ராசஸ் ஆகட்டும், anything and everything related to the building. மறுபடியும் சொல்கிறேன், don't waste your time on trying to figure out இவங்க வந்து எங்கேயாவது தப்பு பண்ணுவாங்களா, இவங்க வந்து எங்கேயாவது வந்து ஆஹ், எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஊழல் பண்ணுவாங்களா அப்படின்றது. Don't waste your time. நாங்களே சொல்லிடுறோம். ஏன்னா எல்லாமே வந்து twenty four hours open book system மாதிரி தான். இன்ஃபேக்ட் கிட்டத்தட்ட பிக் பாஸ் சிஸ்டம்னு சொல்லலாம். ஸோ டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் வந்து பார்க்கலாம் என்ன என்ன சிஸ்டம் வந்து என்ன நடக்குது, என்ன யார் என்ன பண்ணுறாங்கன்றது தெரிஞ்சிடும். ஸோ இந்த கட்டிடம் வந்து ட- அடுத்த கட்ட வேலைகள் தொடங்கி நெக்ஸ்ட் இயர் வந்து என் அருமை அண்ணன் பொன்வண்ணன் சார் கிட்ட வேண்டிக்கிறேன்.
நம்பிக்கையா முடிச்சிருவோம்.
டுவெண்ட்டி நெக்ஸ்ட் இயருக்குள்ளே ஆகஸ்ட்டுக்குள்ளே அந்த கட்டடத்தை க முடித்து என் கல்யாணத்தை.
உன் கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறது தானே.
ஆமாம், ஸோ நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் செப்டம்பருக்குள்ளே இந்த கட்டடத்தை எழுப்பி இதே இடத்துல வந்து கோலாகலமான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி டெஃபினட்டாக உங்கள் எல்லாரையும் வர வைக்க போகிறோம்.
ஆனால் ஃபஸ்ட்டு ஆனால் ஃபஸ்ட்டு ஆடிட்டோரியத்தில் நடக்கிற கல்யாணத்துக்கு பெரிய ஃபீஸ் தான் அந்த க ஆனால் அதை
ஆமாம், நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டேன். ஸோ ஆர்யா வந்து அடுத்த அடுத்த முகூர்த்தத்தில் தான் புக் பண்ண முடியும்.
பில் முதல் பில் வந்து பெரிய பில்லாக போட்டு கொடுக்குறோம்.
Vishal Vishal so thank you so much and thank you Thiru Srirangan அவர்கள், திரு அண்ணாமலை அவர்கள், திரு ஏன்னா நான் ஏன் இவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களெல்லாம் நான் நம்ம துரோகியாக த நினைப்போம், இவங்களெல்லாம் எதிரியாக நினைப்போம், நிறைய விஷயங்கள் வந்து சர்ச்சையாக முடியும் அப்படின்னு. யார் இருந்தாலும் கேள்வி கேட்குறது தவறே கிடையாது. ஆனால் வந்து கேள்வி கேட்குற நேரமும் சரி, கேள்வி கேட்குற இடத்துலையும் சரி, கேள்வி கேட்க வேண்டிய விஷயமும் சரி, அதில் தான் வந்து அவங்கவுங்க தோற்று போயிடுவாங்க. அந்த வகையில் வந்து நான் உங்களுக்காக நான் வருத்தப்படலை. But still I believe by the law. சட்டப்படி யாராக இருந்தாலும், அது முதலமைச்சராக இருக்கலாம், ஓட்டு போட்ட வாக்காளராக இருக்கலாம், சட்டப்படி நேர்மையாக செயல்பட்டால் கண்டிப்பாக வந்து எந்த தடையும் வராது. ஸோ அந்த வகையில் வந்து இன்னைக்கு வந்து இந்த நடிகர் சங்கம் கட்டடத்துக்காக அடுத்த கட்ட வேலைகள் தொடங்க வேண்டிய ஒரு ஒரு நிகழ்ச்சியாக மாறி இருக்கு. So welcome. I thank our எங்களோட வழக்கறிஞர் கிருஷ்ணா அவர்களுக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எல்லா விஷயத்துக்கும் போராடி இருக்காப்புல. அதாவது அன்அஃபிஷியல் நடிகர் சங்கம் வழக்கறிஞராக இருந்ததுலேருந்து, அதாவது விஷால் என்றவர் இந்த இந்த எலெக்ஷனில் நிற்க முடியும் அப்படின்ற விஷயத்துலேருந்து, விஷால் ஜெயிச்சதுக்கப்புறம் பொதுச் செயலாளராக அப்படின்ற விஷயத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த சங்கத்துக்காக உண்மையிலேயே வந்து எல்லா வகையிலையும் all the cases he has handled it in with uh, with maturity and uh, brought us the right results. I thank uh, Mister Krishna and I thank uh, Somayajulu sir, and my sincere thanks to Kirubakaran, Judge Kirubakaranukku for the judgment.
சரி,
ஏன்னா எங்களுக்கு வந்து அண்ட் பார்த்திபன் சார், எங்களுக்கு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலிமா எங்களுக்கு கிடைச்ச ஒரே விஷயம் அதிக ஊக்கம், அது அதிக கான்ஃபிடென்ஸ்.
பார்த்திபன் சார்.
மேற்கொண்டு இந்த கட்டடம் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல வந்து கூடிய சீக்கிரம் இந்த கட்டடத்தை கட்ட போகிறோம். நாங்கள் எந்த தப்பும் பண்ணலை, பண்ணவும் மாட்டோம், பண்ணவும் முடியாது. முறையாக அரசாங்கத்துக்கிட்ட எல்லா விதிமுறைகள், எல்லா விஷயத்துலையும், எல்லா டாக்குமெண்ட்ஸ், எல்லா ஆவணங்கள், எல்லா வகையிலையும் வந்து நாங்கள் வந்து நேர்மையாக செயல்பட்டு நாங்கள் வந்து கையில் வாங்கியிருக்கோம். ஸோ எங்கள் கையில் தப்பு இல்லை, எங்கள் கை சுத்தம். நாங்கள் வந்து இந்த பில்டிங் கட்டுறதுக்கு மேற்கொண்டு மும்முரமான முயற்சியில் இறங்க போகிறோம். Thank you.
ஆமாம், இந்த
திட்டம், அதாவது திட்டமிடல் அப்படிங்கிறது இது வந்து காலத்தோடு ஒட்டி நடக்கிற விஷயம். ஒரு நிர்வாகம் மட்டுமல்ல, காலத்தோடு ஒட்டி ட்ராவல் ஆகும்போது ஆல்ரெடி மூணு மாதம் நாங்கள் லேட் ஆகிட்டோம். எங்கள் திட்டமிடல்லையே மூணு மாதம் நாங்கள் தள்ளி இருக்கோம்.
த்ரீ அண்ட் ஆஃப்
Three and half three and half months நாங்கள் வந்து தள்ளி நிற்கிறோம். இப்போ இந்த three and half months fast பண்ணி நாங்கள் எடுத்துக்கிட்டு வரணும். அதில் ஃபண்டு கனெக்ட் ஆகிருக்கு. ரெண்டாவது, ஒவ்வொரு ஸ்டேஜும் டெண்டர் இல்லாமல் நாங்கள் எதுவுமே பண்ணலை. இப்போ வயலிங் ஒர்க்கு கூட ஏற்கனவே நாங்கள் டெண்டர் விட்டு மூணு ஜட்ஜஸ் வச்சு அதை வந்து ஃபைனல் பண்ணி அப்புறம் தான் நாங்கள் அந்த ப்ராசஸ்க்குள்ளேயே நுழைஞ்சிருக்கோம். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடச்சிருக்கு. இந்த தீர்ப்பு தடை நீங்கியிருக்கு. ஜட்ஜ்மெண்ட்டு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து அது முழுமையாக எங்களுக்கு வந்து சேரும். இதுக்கடையில் நாங்கள் டெண்டர் நாளையிலேருந்து டெண்டர் ப்ராசஸ் அனௌன்ஸ் பண்ணி அதை ஒரு ஃபைனல் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு வர்றதுன்னு ஒன்று இருக்கு. இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? எங்களுக்கு ஒரு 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 வருடத்தில் இதை கட்டி முடிக்கணுங்கிறது ஒரு நோக்கம். அது ஒரு புள்ளி வச்சுக்கிட்டு பயணம் செய்கிறோம். காலம் அதுக்கு ஒத்துழைக்கும்னு முழுமையாக நம்புகிறோம். இருக்குங்க. என்னென்னா, இது இப்போ நாங்கள் ஏற்கனவே திட்டமிட்டதுக்கும் இப்போ யதார்த்தத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஏற்கனவே திட்டமிடும் போது ஒரு சில கோடிகளில் நாங்கள் திட்டமிட்டோம். இப்போ இன்னும் ப்ராக்டிக்கலாக வரும்போது எங்களுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலாகவும் அதுவாகவும் கொஞ்சம் விஸ்தாரம் அடையுது அந்த அமௌண்ட். அப்போ இதை வந்து பலதரப்பட்ட முறையில் நாங்கள் உட்காந்து பேசுகிறோம், எது பெட்டராக இருக்கும், கூடுதலான நிதி எதில் கிடைக்கும் அப்படின்னு. அநேகமாக எல்லாமே வந்து நாங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதை திட்டமிட்டுருவோம்.
ம் அதான் எல்லாமே இந்த இந்த இடத்துல வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடிட்டோரியம், ஆயிரம் சீட்டர் ஆடிட்டோரியம் வந்து ஒரு நாடக நாடகம் நடத்துறதுக்கோ இல்லை வந்து நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கோ இல்லை வந்து ஃபங்க்ஷன்ஸ், அதாவது இந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ் இப்போ யூஸ்வலாக வந்து இப்போ Film ஃபேரோ இல்லை அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய ஆடிட்டோரியம் நம்ம சென்னையில் இல்லை.
கார் பார்க்கிங்கோட
அதுதான் கார் பார்க்கிங் கூட. அதனால தான் எப்போவுமே ஹைதராபாத்தில் நடக்குது ஐஃபா அவார்ட்ஸ் ஆகட்டும். அது போக நாடகங்கள், அதாவது இப்போ இப்போ நம்ம மியூசிக் அகாடமி இருக்குது, நிறைய அரங்கங்கள் இருக்குது. எங்களுக்கு என்னென்னா முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து அந்த நாடகம் நடக்கணும், அந்த நாடகங்கள் நடக்கணும், தியேட்டர் நடக்கணும், கோலாகலமாக நடக்கணுன்றதுக்காக ஒரு ஆடிட்டோரியம். அது போக வந்து ஒரு ஒரு கல்யாண மண்டபம், எயிட் ஹண்ட்ரட் சீட்டர் கல்யாண மண்டபம்.
தௌசண்ட்
அது போக வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சீ சீட்டர் வந்து ஃப்ரீ, அதாவது நம்ம மெம்பர்ஸோட பசங்களுக்கு கல்யாணம் நடக்கும்போது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டாக கொடுக்க வேண்டிய ஒரு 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 மினி ஹால் மாதிரி அப்படின்னா.
மினி ஹால், மினி கல்யாண மண்டபம்.
And we have a library plus we have ஒரு ஆர்டிஸ்ட் ட்ரைனிங் அகாடமி அப்படின்ட்டு ஒரு ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ இந்த இந்த இடத்துல நடக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆக்டிவிட்டி வந்து ஒன்று பொருளாதாரமாக கண்டிப்பாக மெம்பர்ஸ்க்கு பெரிய அளவில் ஈடு கொடுக்கும்.
முக்கியமாக சீனியர் ஆர்டிஸ்டோட பென்ஷன் ஆகட்டும், அவங்க அவங்க ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற க கண்டிஷனில் எங்களால் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை விட ஜாஸ்தி நான் எங்களால் கொடுக்க முடியல. இன்சூரன்ஸ் வந்து இன்னும் செய்யப்படாத ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா வந்து செஞ்சு செய் செய்யும்போது நாங்கள் நினச்சது என்னென்னா, இந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் இந்த கட்டடம் மூலியமாக வரக்கூடிய வருமானம், அது ஐம்பது லட்சமாக இருக்கலாம், எழுபத்தஞ்சு லட்சமாக இருக்கலாம் ஒரு மாதம், அந்த வருமானம் மூலியமாக அனைத்து மெம்பர்ஸ்க்கு வந்து அவங்க கேட்குற விஷயங்கள், அவங்க ஜெனுவினாக கேட்குற அந்த விஷயங்கள் வந்து கண்டிப்பாக பூர்த்தி செய்யப்படுற அளவுக்கு இது வந்து இந்த கட்டடம் வந்து இருக்கும். One plus three.
Sir, நீங்க வந்து தயாரிப்பாளர் சங்க தலைவர் ஆனதுக்கு அப்புறம் நடிகர் சங்கத்துக்கும் நடிகர் நடிகர்களுக்கும் அவங்களுடைய விஷயம் பண்றதா ஒரு கருத்து சொல்லுவாங்க.
நடிகர் சங்கமா?
யார் பின்பற்றாங்க?
இல்லை, நடிகர் சங்கம் அட்வான்ஸ்டாக போயிட்டுருக்கோம். அதான் எனக்கு வந்து தா தாவிட்டேன். நடிகர் சங்கம் வந்து சொன்ன வாக்குறுதிகள் வந்து செஞ்சு முடிச்சாச்சு, எக்ஸெப்ட் கட்டடம். இன்னைக்கு வந்து இந்த இந்த செய்திக்கு அப்புறம் வந்து இனி கார்த்தியெல்லாம் சும்மா இருக்க மாட்டான். கார்த்தி பொதுவாகவே வந்து ஒரு புலி மாதிரி, அவனுக்கு வந்து முறையாக, அதாவது க அரசாங்கம் இல்லை ஒரு ஒரு விதிமுறைகள் ம மீறி எதுவுமே பண்ணக்கூடாதுன்ற ந நினைக்கிற நபர். நான் கூட சில நேரத்தில் வந்து வேற மாதிரி இருக்கலாம். ஆனால் கார்த்தி பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்கிற நபர்கள் வந்து கட்டி காப்பாற்றி விதிமுறைகளை தாண்டி போகக்கூடாது அப்படின்ற ஒரு நபர் அவரும் நாசரும். ஸோ கார்த்தி பொறுத்த வரைக்கும் it's this everything is in order. எனக்கு என்னென்னா இன்சூரன்ஸ் மட்டும்தான் ப்ராமிஸ் பண்ணோம் மெம்பர்ஸ்க்கு, அது தவிர்த்து எல்லாமே வந்து பூர்த்தி செஞ்சாச்சு. ஸோ ப்ரொடியூசர் கவுன்சிலில் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை என்னென்னா, அது வந்து சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு ஆசையோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இல்லை, அதுவாக கொண்டு போய் சேர்த்துது. மறுபடியும் ஒரு பன்னெண்டு வாக்குறுதிகள் வந்து நான் வந்து நிறைவேற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுக்கும் நடிகர் சங்கம் பாதிப்பு ஏற்படுத்துறதுக்கோ எதுவுமே சம்மந்தம் இல்லை.
ஏன்னா ஆரம்பத்துல வந்து நடிகர் சங்கம் நீங்க இதே மைதானத்துல வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது இன்னும் நிர்வாகிகள் வந்து பெருளவுல வந்து இருந்தாங்க. செய்தியாளர் சந்திப்புல வந்து எல்லாரும் ஒரு உற்சாகமா இருந்தாங்க. இப்ப வந்து பலர் வந்து முடங்கியிருக்காங்க.
இல்லை இல்லை பாதி பேர் இது அவசர அவசர சந்திப்பு
தம்பி ஒரே நிமிஷம் இருங்க
ஏற்கனவே இது
வேலை வேலை
மூன்றரை மணிக்கு கூப்பிட்டாங்க.
தொடர்பா ஏன் இந்த கேள்வி எழும்புதுன்னா, இப்ப வந்து கருணாஸ் வந்து இடையில ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு, விஷால் தன்னிச்சையா செயல்படுறதுனாலதான் நான் இந்த நடிகர் சங்க பக்கம் நான் இப்ப வர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்லியிருந்தாரு.
வேலை போன ஈசி மீட்டிங் கூட வந்திருந்தாரு.
அப்படி வந்து அவர் சொல்லும் போது
தம்பி ஒரே ஒரு நிமிஷம், நான் இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
ம் சொல்லு.
தலைவர் நாசர் சார், பொருளாளர் கார்த்திக் சார், செயலாளர் விஷால், துணைத் தலைவர்கள் கருணாசன் பொன்வண்ணன், செயற்குழு உறுப்பினர்கள் அறக்கட்டளை நிர்வாகிகள், இவ்வளவு பேர் சேர்ந்தது நடிகர் சங்கம்.
நியமன குழு.
நியமனக்குழு எல்லாம் சேர்ந்தது நடிகர் சங்கம். இங்கே வா மாதா மாதம் ஒரு செயற்குழு மீட்டிங் நடக்கு. விஷால் தன்னிச்சையாக முடிவெடுக்கிறார் அப்படின்னா இங்க ஒரு பை நானெல்லாம் உட்கார மாட்டேன், சரிங்களா? விஷால் தன்னிச்சையா அவர் Film ஃபேக்டரியில முடிவெடுப்பார். நடிகர் சங்கத்தில் அனைவரும் கலந்து முடிவெடுக்காம இன்னைக்கு ஒரு செய்தி ஒரு விஷயம் நடந்ததில்லை, ஓகேங்களா? நான் விஷாலுக்கு நண்பனா இருப்பேன் அல்லது விஷாலுக்கு க்ளோஸா இருப்பேன். இங்க இருக்கக்கூடிய ராஜேஷ் அண்ணா ஒரு சீனியர் மெம்பர், இங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் எல்லாருமே நாங்க இன்னைக்கு சொல்ல போனா பதவி பொறுப்புகளை மீறி நண்பர்களாகத்தான் எல்லாருமே எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிறோம். இங்கே நீ இதை செய்யணும், நீ இதை செய்யக்கூடாதுன்னு எல்லாம் இல்லை. பல சமயத்தில் பார்த்தீங்கன்னா செயற்குழு உறுப்பினரே பல விழாக்களில் போய் தலைமை தாங்கிட்டு வர அளவுக்கு அவங்களுக்கு அந்த செயலாளரே போகிறதுங்கிறது மீறி நான் இங்கே இருக்குது. எங்களுக்குள் அந்த ஒத்துமைகள் இருக்குது. அதனால் விவாதங்களும் வெளியே பேசுகிறதுல என்ன வேணாலும் இருக்கலாம். ஆனால் இது ஒற்றுமையான ஒரு டீம். இந்த டீமை இவர் தலைவராக போ அங்கே தயாரிப்பாளர் சங்க தலைவராக போகிறதுக்கு நானெல்லாம் கூட சொன்னேன், விஷால் அதில் இந்த இஷ்யூக்கள் அதில் போகும்போது நான் நிறைய முரண்பட்டு சொல்லியிருக்கேன். ஆனால் நாங்கள் விவாதிச்சிருக்கோம். இந்த கட்டிட விஷயத்தை பொறுத்தவரை விஷால் வந்து முழுமையாக ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விஷாலும் நாங்களும் கலந்து ஆலோசிச்சு தான் எல்லா விஷயங்களும் செய்யப்படுது. அதனால நீங்க கருணாஸ் சார் அப்படி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருன்னா, கருணாஸ் சார் வந்து டே ஒன்னுல நடிகர் சங்கத்தில் எங்களோட சேர்ந்து செயல்பட்டு அதுக்கு பிறகு அவர் எம்எல்ஏவா மாறிட்டார். எம்எல்ஏவா மாறின பிறகு நடிகர் சங்கத்தை செயல்பாடை விட ஒரு ஒரு மக்களுடைய செயல்பாடுகள் அவருக்கு ரொம்ப வேலைகள் பளு அதிகம். அவர் அங்கே கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கார். அதனால அவர் விலகிட்டாருன்னு எல்லாம் சொல்லாதீங்க.
இல்ல, போன
அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அப்படி அவர் சொல்லியிருந்தாருன்னா அவர் ஏதாவது ஒரு காரணத்துக்கு, வேற ஏதோ தனிப்பட்ட காரணத்துக்கு அவர் சொல்லியிருக்கலாம்.
ஒன் சார், போன ஈசி மீட்டிங் வந்தாரு.
ஏன் ஏ நல்லா இருக்கு இண்டஸ்ட்ரி வந்து. அதான் மேற்கொண்ட இன்னொரு இப்போ நீங்கள் அப்படியே வந்து இன்னொரு ஒன் ஹவரில் தாவுனீங்கன்னா இன்னொரு மீட்டிங் இருக்குது, முக்கியமான மீட்டிங்கு ப்ரொடியூசர் கவுன்சில்.
அப்படியே சட்டி பண்ணி
அதில் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கப்படுது. அதில் வந்து மறுபடியும் விஷால் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை, இது எல்லாம் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரி இந்த
அங்க பாக்குற விஷாலே வேற மாதிரி இருக்கு.
இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுன்றதுக்காக தான்.
ஆனா விஷ விஷால் அங்க இருக்கும்போது தயாரிப்பாளர் சங்க தலைவர், இங்க வரும்போது செயலாளர்.
ஆமாம்,
ஆனா தயாரிப்பாளர் சங்க பிரச்சனையும் நடிகர் சங்க பிரச்சனையும் வேற வேற. அந்த தயாரிப்பாளர் சங்க பிரச்சனை டுவெண்ட்டி ஃபோர் கிராஃப்ட்ஸ் சம்பந்தப்பட்டது, அது ஒரு மிகப்பெரிய அரசு நிறுவனம் மாதிரி. நடிகர் சங்கம் இதுக்கான மூவாயிரத்தி ஐநூறு உறுப்பினர்களை மட்டும்தான் இதை செயல்படுத்தணும். ஆனா தயாரிப்பாளர் சங்கம் அப்படி அல்ல. அப்ப அந்த பொறுப்புகளை அவர் கூடுதலா வச்சிருக்கும் போது ஒரு இண்டஸ்ட்ரி சார்ந்த விஷயக்கு அவர் அங்கே செயல்படுறாரு அப்படிங்கும்போது பல இடங்கள்ல வந்து அவர் இல்லாமையே கூட சில விஷயங்கள் நடக்கும். அது எங்களுக்குள்ள இருக்கிற அண்டர்ஸ்டாண்டிங் அண்டர்ஸ்டாண்டிங்ல நடக்கிற விஷயம்.
சார், ஒரு கட்டத்துல நடிகர் சங்கத்துக்கும் தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் ஏதாவது முரண்பாடு ஏற்படுகிற சூழல்ல அவர் நீங்க எந்த சப்போர்ட் பண்ணுவீங்க?
இல்லை இப்போ வரைக்கும் இல்லை, இப்போ வரைக்கும் இல்லை, இப்போ வரைக்கும் வரல.
முரண்பாடு
வந்தது அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தது. அது வந்து ஸ்மூத்தாக வந்து யாருக்கு நான் அதாவது நியாயம் கிடைக்கணுமோ அது உங்களுக்கு கிடைச்சிச்சு.
சார், கேளிக்கை கேளிக்கை வரி தொடர்பா பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆனந்த்ராஜ் மதியம் பேட்டி கொடுக்கும் பொழுது பார்த்திபன் சொன்னதாக ஒரு தகவலை சொல்றாரு, நம்மள்ட்ட பைட் இருக்குது. அரசு வந்து கேட்கக்கூடிய தொகையை நம்மளால கொடுக்க முடியல அப்படிங்கிறதுனால அந்த பேச்சுவார்த்தை தோல்வியானதா ஒரு கருத்து சொல்றாரு.
என்ன கேட்குறீங்க? அந்த ஊழல் நடந்ததா இல்லையான்னு கேட்குறீங்களா?
அரசு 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 நம்மிடமிருந்து அதாவது கேளிக்கை வரியை நீக்குவது தொடர்பா அரசு பணம் கேட்டதா
ஒரே நிமிஷம் இருங்க, தயவுசெய்து ஒரே ஒரே நிமிஷம் இருங்க நண்பர், ஒரு நிமிஷம் இருங்க. இது நடிகர், நான் ஒன்று திருப்பி பதிவு பண்ணுறேன்.
ஆ சொல்லிடுங்க.
இது நடிகர் சங்கத்தில் நடிகர் சம்பந்தப்பட்ட கேள்வியை கேளுங்க. தயாரிப்பாளர் சங்கம்னா அடுத்த மீட்டிங் இருக்கு, அவர் அங்கே தலைவராக கேளுங்க. இவர் இங்கே செயலாளர்.
இல்ல, கேளிக்கை கேளிக்கை வரிங்கிறது போட்டுட்டாங்க.
இல்லை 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 நீங்கள் நான் என்னுடைய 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 என்ன இல்லை இல்லை இந்த ஆடிட் இந்த ஸ்டேஜில் இது நடிகர் சங்கத்தை
சார், ஒரு நடிகராக
ஆமாம், நல்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு.
சார்ந்த விஷயம் பதிவு இல்லை. இதே கேள்வியை அவர் தயாரிப்பாளர் சங்கத்தில் உள்ள வச்சு அவரை கேளுங்க, அவர் அங்கே பதில் சொல்லணும்.
சார், நடிகர் சங்கம் கமலஹாசன் பின்னாடி நிற்கும் நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா வந்து
இல்லைங்க, நடிகர் சங்கம் இல்லைங்க, அது வந்து it is wrongly misinterpreted ஒரு விஷயம். கமல் சார் பொறுத்த வரைக்கும் ஒரு மினிஸ்டர் வந்து அப்படி அவதூறாக பேசுனது வந்து உங்களோட கருத்து என்னன்னு கேட்கும்போது கமல் சார் வந்து அவரோட see is an icon, is a is a is a is one of the most prolific actors. அவர் பேசுறது அவரோட freedom of expression, freedom of speech. அதே சமயத்தில் ஒரு மினிஸ்டர் வந்து கமல்ஹாசன் சார் பற்றி பேசும்போது சில வார்த்தைகள் தவிர்த்திருக்கலாம் அப்படின்றது நான் சொன்னேன். That's all. இதை தாண்டி வந்து இல்லை அவர் கொலை, அவர் மேலே வந்து போலீஸ் கேஸ் நடக்கும், அவர் உள்ள தூக்கி வைப்பாங்க அப்படின்னு போது விஷால் என்ற ஒரு நபர் வந்து இப்போ கமல் சார் பின்னாடி நிற்பான், ஹண்ட்ரட் பர்சன்ட் நிற்பான். ஏன்னா ஒரு நடிகன் வந்து எந்த நடிகனாக இருந்தாலும் அவரோட க கருத்தை சொல்றதுல தவறே கிடையாது. அது நல்லதோ கெட்டதோ யாரை புண்படுத்துறதோ அதுதான் நான் சொல்றேன்.
அந்த சூழ்நிலை நடிகர் சங்கத்தோட முடிவு
அது தவறா வந்து
அது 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 ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. இப்போ இது கட்டிடம் இல்லை, ஒரு அதை தெளி அதை நான் தெளிவுபடுத்திடுறேன்.
இல்ல எப்படி இருக்கும்னு கேட்க
நடிகர் சங்க கட்டிடம் என்பது ஒரு உறுப்பினர்கள் சார்ந்த விஷயம், இது ஒரு பொது விஷயம் அல்ல. இது இந்த கட்டடம் இதுக்கான உரிமை. ஆனால் கமல் சார் வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞர், ஒரு திரைத்துறை சார்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கும்போது நடிகர் சங்கம் டைரக்டாக போய் அதுக்குள்ளே சார்ந்து அவருக்காக ஃபைட் பண்ணும், எல்லாமே பண்ணும். விஸ்வரூபமாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். இது கமல் சார் ஒரு பொது மனிதராக இந்த இந்த சொசைட்டியில் ஒரு அவருக்கான உரிமையில் அவருக்கு ஒரு குரல் பதிவு பண்ணுறாரு. அதற்கு அது சார்ந்த ஒரு அரசாங்கம் அதுக்கான பதிலை அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதை நாங்கள் வந்து எங்களை பொறுத்தவரையில் நாங்கள் இருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த இடத்தில் அதுக்கு அடுத்த நிலைக்கு நாங்கள் போகணும் அப்படின்னா நடிகர் சங்கத்தினுடைய நடிகர்கள் மற்ற உறுப்பினர்களை கலந்து ஆலோசிச்சு வாட் நெக்ஸ்ட்னு முடிவு பண்ணணுமே தவிர வெறும் கமிட்டி முடிவு பண்ற விஷயம் அல்ல. கமிட்டி வந்து இந்த கட்டிடத்தை முடிவு பண்ணலாம், செயற்குழு முடிவு பண்றதும் செயலாளர்கள் முடிவு பண்றதுக்கு ஒரு பார்டர் இருக்கு.
ஆமா, அது தவறா வந்து இப்போ
அதுக்கு மீறி இண்டஸ்ட்ரிக்குள்ள எல்லா கலைஞர்களையும் கலந்து ஆலோசிச்சு தான் நாங்கள் அதை முடிவு பண்ணணும். அதானே சரியானது.
இல்ல, இப்ப தொடர்ந்து நடிகர் கமல் அரசுக்கு எதிராக பேசுவதனால கேளிக்கை வரி விவகாரத்துல வந்து ஏதாவது பின்னடைவு ஏற்படுது.
இல்லை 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 அது வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் சைடில் வந்து சாதகமாக, இண்டஸ்ட்ரிக்கு சாதகமாக வந்து ஒரு முடிவு வரும்ன்றது நாங்கள் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா கடைசி மீட்டிங் நடந்தது. மீட்டிங்கில் வந்து எங்களோட இன்புட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாங்க. தமிழ் சினிமா வளர்ச்சிக்காக என்னெல்லாம் ப பண்ண முடியும் அப்படின்றது எங்கள் சார்பாக வந்து நாங்கள் இன்புட்ஸ் கொடுத்தோம். அவங்க சார்பாக வந்து சில விஷயங்கள் பேசினாங்க. கட் முடிவாக வந்து எங்களால் வந்து அஞ்சு சதவீதம் கூட அந்த கேளிக்கை வரி வந்து எங்களால் வந்து தாங்கிக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை தாண்டி அவங்கள அவங்க வந்து நல்ல ஒரு முடிவு கொடுப்பாங்க, நல்ல ஒரு முடிவு எடுப்பாங்கன்றது நம்பிக்கையில் அவங்களும் சொல்லியிருக்காங்க.
எப்ப அந்த அறிவிப்பு வரும்?
ஏன் சார் இவ்வளவு கால தாமதம்?
கூடி சீக்கிரம்.
நீங்க உங்களுடைய பிரச்சனையை சொல்லும்போது அது
See, it's a government. இப்போ கவர்மெண்ட் ஒரு ஆக்ட் பாஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு கவர்மெண்ட் ஒரு ரூல் பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா இம்மீடியட்டாக வந்து அதை ரத்து செஞ்சு அது பண்ண முடியாது. They have to they have their own procedure. இப்போ நாங்களே வந்து இப்போ இந்த கோர்ட்டு கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் ஆச்சு. ஏன்னா ஒரு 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 தனிப்பட்ட ஒரு கமிட்டி கிட்ட பேசி என்ன முடிவு எடுக்கணும், என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எல்லாமே வந்து ஒரு it is a process.
வேண்டாம் சார், அவர் இருக்காரு.
When you go into ஒரு தனிப்பட்ட மனிதர் எடுக்கணும்னா அன்றைக்கி சாயந்தரமே எடுத்துடலாம் முடிவு. பட் ஒரு அமைப்பாக வந்து எடுக்க வேண்டியதுன்னா, அதுவும் அரசாங்கம் எடுக்கணும்னா definitely it take some time. And அரசாங்கம் பொறுத்த வரைக்கும் கூடிய சீக்கிரம் அந்த நல்ல முடிவு வந்து அறிவிப்பாங்கன்றது எங்களோட நம்பிக்கை.
சார், இப்ப நடிகராக திரு நடிகர் ஆனந்தராஜ் வந்து ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறார். என்னன்னா, ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கு, தமிழ் சிறந்த படங்கள் அந்த மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆஹ் கேளிக்கை வரின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சுமையா இருக்குது. அப்ப இந்த விருது பெற்றவர்கள், அதாவது விருது பெற்றவர்களுக்கு வாழ்த்து சொல்றாரு. அதே நேரத்துல இந்த விருது பெற்றவர்கள் ஒரு கடிதம் எழுதணும், இந்த கேளிக்கை வரியினால நம்ம பாதிக்கப்பட்டிருக்கோம், முதலமைச்சரை வந்து ஆஹ் ஆஹ் இது பண்ணணும், அதாவது விருது பெற முன்னாடியே வந்து ஒரு வலியுறுத்தி ஒரு கடிதம் எழுதணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாரு
ஏன்
எங்க யாருகிட்ட வச்சாரு?
சக நடிகர்களுக்கு. இன்னைக்கு மத்தியானம் பேசினப்ப குறிப்பிட்டிருந்தாரு.
இல்லை இல்லை, எங்க எங்க
அவருடைய விருது வாங்கக்கூடிய
பத்திரிகை பத்திரிகை
நடிகர் சங்கத்துக்கு அப்படி ஒரு கடிதம் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் வச்சு கன்சல்ட் பண்ணி அதை பரிசீலித்து லெட்டர் அனுப்பலாமே.
இல்லை, அதான்
இல்ல, அவர் நடிகராக சொல்றாரு.
இல்லை இல்லைங்க, அதை நடிகராக சொல்கிறது
விருது வாங்கக்கூடிய கலைஞர்கள் தான் முதல்வர்கிட்ட
அது எங்களுக்கு
ஓகேங்க.
போய்
சொல்றீங்க.
நீங்கள் சொல்லி அது வந்து ஆனந்தராஜ் சார் வந்து திரைத்துறையில் வந்து ஒரு மூத்த கலைஞர், எங்களோட தொடர்பில் இருக்கிறவர், சரிங்களா?
அவர் அந்த விஷயம் உனக்கு உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு வேண்டிதான் ஊடகத்தை வந்து பார்த்து சொல்றாரு.
அவர் ஒரு ஊடகத்தில் பதிவு பண்ணுறாங்க. ஊடகத்தில் பதிவு பண்ணுறதை நாங்கள் பார்க்கணும் முதல்ல. ரெண்டாவது, அல்லது ஃபோனில் எங்ககிட்ட ஒரு தொடர்போ அல்லது ஒரு கடிதமாக இருந்தால் அண்ணா இப்படி இருந்தால் அப்படி ஒரு கடித போக்குவரத்தாக வச்சா நாங்கள் அதை ஃபார்வர்ட்
அது ஏறி மேலே
அவரிடம்
பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
நிற்கணும், அது ஏறி மேலே நிற்கணும்னு
அவரிடம் வந்து அந்த கலைஞர்கள் கூட, அதாவது விருது பட்டியல இருக்கிற கலைஞர்கள் கூட பேசினதா அவர் குறிப்பிடுறாரு.
ஆ இல்லை எங்களுக்கு
அப்படி கூட அது அது சம்பந்தமா உங்க
இல்லைம்மா.
இல்லை எங்களுக்கு தெரியலைங்க.
அதான்
அப்படி ஒரு தகவல் வந்தால் இது நல்ல விஷயம் தானே.
இது
ஆனந்தராஜ் சார் சொல்கிறது நல்ல விஷயம் தானே.
சார்
அது ஒரு கடிதம் அனுப்புறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை நாங்கள் முறையாக எடுத்து அனுப்புவோமே.
இல்லை இல்லை
சார், அதே நேரத்துல அவர் போராட போராட்ட களத்துல இறங்கவும் தயார்னு சொல்றாரு
நன்றி, நல்ல விஷயம். ஒரு விஷயத்துக்கு
யாரு இப்போ பண்ணு, என்ன நல்ல விஷயம் தானே.
ஆனந்தராஜ். இல்ல, வரு எல்லாருமே அழைப்பு விடுக்கிறார்.
அது அவர் சுதந்திரங்க.
யார
இல்லைங்க, அதை எங்களுக்கிட்ட எங்ககிட்ட பேசணும்.
நான் நான்
என்னமே நீங்கள் என்ன நீங்கள் நாங்கள் என்ன இல்லை நான் கேட்க அப்படி சொல்லாதீங்க.
இல்ல, அதுல உங்களுடைய கருத்து இல்ல இல்ல இவங்க நீங்க சொல்லிதான் இப்ப எங்களுக்கே
இல்லை இல்லை அது
ஏ தெரியும், அப்படி பதில் சொல்ல முடியாது இல்லையா?
தெரியுது. எப்ப சொன்னாருன்னு கேட்டுட்டு இருக்காரு பொண்ணு.
சார், இப்ப கேளிக்கை வரைக்கும் இவ்வளவு முயற்சிகள் பண்றீங்க, இவ்வளவு கூட்டம் நடக்குது. ஜிஎஸ்டியை பத்தி என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? ஏன்னா டி ராஜேந்திரன் வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. என்னன்னா, மத்திய அரசுக்கு நம்ம எதிர்ப்பை வந்து, அதாவது மாநில அரசுக்கு இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், இவ்வளவு போய் பேசுறோம், எல்லாம் பண்றோம், மத்திய அரசுக்கு இதுவரை நம்ம என்ன பண்ணோம், இது பத்தி ஏதாவது வாயை திறந்துருக்கோமா, ஏன் திறக்கல அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
சார் மத்திய அரசுக்கு வந்து விண்ணப்பம் வச்சு மத்திய அரசுக்கு எல்லாமே விண்ணப்பம் வச்சு வச்சதுக்கு அப்புறம் தான் சார் நூறுரூபா டிக்கெட்டுக்கு கீழே வந்து பதினெட்டு சதவீதமும் நூறுரூபாய்க்கு மேலே இருக்கிற டிக்கெட்டுக்கு இருபத்தெட்டு சதவீதம் அப்படின்னு போட்டிருக்காங்க சார். இதை தாண்டி ஒரு மறுபடியும் இன்னொரு மேற்கொண்டு ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்துருக்கோம். தயவு செய்து வந்து நூற்றி இருபது ரூபாவா அது அது வந்து கன்சிடர் பண்ணுங்கள். நூற்றி இருபது ரூபாய்க்கு மேலே இருக்கிறதுக்கு நீங்கள் இருபத்தெட்டு சதவீதம் அப்படின்றது பண்ணுங்கள்.
ம் ம்
ஏன்னா வந்து சினிமா பொறுத்த வரைக்கும் ஒன்று, நீங்கள் பைரசி மொத்தமாக அழிக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, நாங்கள் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட் கட்டுறது கூட தயார்.
பைரசி வந்து எல்லாம் ப்ராட்பேண்ட் சர்வீசஸ் ஏர்டெல்லு வோடஃபோன்லேருந்து மூலிமா எல்லாம் டவுன்லோட் பண்ணி இந்த கிட்டத்தட்ட வந்து இந்த பெரிய பெரிய வருமானம் வந்து அந்த அந்த இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடருக்கும் போகுது, அவங்க அந்த குறிப்பிட்ட அந்த ஆட்களுக்கும் போகுது, தயாரிப்பாளருக்கு போகல. தயாரிப்பாளர் அதில் வந்து ஐம்பது சதவீதம் கிடைச்சா கூட அந்த அந்த படத்தோட பட்ஜெட்டே வந்துடும். அதை பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா பான் சைட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. பான் சைட்ஸை வந்து எப்படி நீங்கள் சீரியஸாக நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அதே மாதிரி தான் இல்லீகல் வெப்சைட்ஸ், இந்த சினிமா, இந்த டவுன்லோடு, இந்த இல்லீகல் டவுன்லோட்ஸ்க்கு வந்து நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்ன்றது.
அதுல நீங்க சொன்னீங்க அந்த திருட்டு விசிடில வந்து நாங்க நெருக்கத்துல போயிட்டோம், பக்கத்துல போயிட்டோம்.
இல்லை, ஒரு தம்பி ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இது நடிகர் சங்கத்தினுடைய Press Meet. முதல்ல அதை தயவு செய்து மனசில் வச்சுக்கோங்க. தயாரிப்பாளர் சங்கம் அங்கே இருக்கு, அவர்கள் செயல்கள், தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் அங்கே
எப்படி வராங்க?
இல்ல சார், திருட்டு விசிடிக்கும் நடிகர் சங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களா?
இருக்காங்க. அவங்கள வச்சு இருக்கு. இல்லை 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 இருக்குது, நிறைய இருக்குன்னு.
இல்லை
இப்ப கேக்குற கேள்வி வந்து திருட்டு விசிடி
ஆனால் இல்லை இல்லை தம்பி, அவர் அவர் பதில்
இல்லை இல்லை ஒரு நிமிஷம்.
சம்பந்தமா கேள்வி கேட்கிறேன் இல்ல சார், திருட்டு விசிடி பத்தி தான் கேள்வி கேட்கிறோம்.
சொல்ல வேண்டியது இருக்கிற பிரச்சனை என்னன்னா,
அதுக்கு நடிகருக்கு சம்பந்தம், நடிகர் சங்கத்துக்கு சம்பந்தம் இல்ல.
இல்லை இருக்கு.
நீங்க ப்ரொடியூசர் கவுன்சில கேளுங்க.
ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் தயாரிப்பு தயாரிப்பாளர் சங்கம் அவங்களுடைய பாடி வச்சு கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்குன்னு சொல்ல வர்றேன்.
இப்ப ஒரு நடிகரா நடிகர் சங்கத்துக்கு அதுல பொறுப்பு இருக்குல்ல சார்?
இது நடிகர் சங்க Press Meet, தயவு
திருட்டு
இல்ல, மத்திய அரசுடைய நட
செய்து நடிகர் சங்க Press Meet
இல்லை அவரு
இல்ல சார், ஒரு
எவ்வளோ வேணாலும் கேளுங்க.
அது திருட்டு
திருட்டு திருட்டு விசிடி பத்தி கேட்கக்கூடிய
இல்ல
திருட்டி
விஷயத்துக்கு நடிகர்
இல்ல சார்,
அது நாங்கள் அதுக்கு பதில் சொல்கிறோம்ப்பா.
சங்கத்துக்கு கண்டிப்பா பொறுப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆனால் நிறைய தயார்
அவர் விஷால் சார் ஏற்கனவே பேசும்போது சொல்லியிருந்தாரு, நாங்க அருகாமையில போயிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், இன்னும் ஒரு லாஸ்ட் ஒரு four days five days before
திருட்டு விசிடியில
ஆமாம் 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 அதுதான் the time the times keeps going on.
நெருக்கி போயிட்டோம், ஒரு வாரத்துல நாங்க இதை கண்டுபிடிக்க போறோம். அது எந்த நிலைமையில இருக்கு சார்? கண்டுபிடிச்சிங்களா? பக்கத்துல போயிட்டு
அது வந்து டெஃபினட்டாக சொன்ன சொ
இல்ல, திருட்டு விசிடியை ஒழிக்கிறதுல மத்திய அரசு சரியா செயல்படலன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை.
வர வாரம் வெள்ளிக்கிழமை பிடிக்கலாம் ஓடிட்டு.
என்ன என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு விரும்புறீங்க?
ஆமாங்க, ஒரு பான் சைட்டை வந்து பேன் பண்ணும்போது ஒரு ஒரு திருட்டு விசிடி சார்ந்த ஒரு வெப்சைட்ஸ், ஏகப்பட்ட வெப்சைட்ஸ் இருக்குது. அதுக்கான அதுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது. க்ளவுட் ஃப்ளேர்னு ஒரு விஷயம் இருக்குது. அது யூஎஸ் எம்பசிக்கும் நாங்கள் எழுதியிருக்கோம். எங்கேயோ அப்ராடில் வந்து ஒரு வெப்சைட்டை தொடங்கி அது அது மூலியமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது ஒரு ஒரு ப்ராசஸ், ஒரு லீகல் சிஸ்டம் இருக்குது. இப்போ இல்லீகலாக வந்து ஒருத்தர் செய்கிறாருன்னா அதை எப்படி இல்லை லீகலாக வந்து அதை அதை மையப்படுத்தி கொண்டு போகணுன்றது ஒவ்வொருத்தரோட இஷ்டம். மத்திய அரசு வந்து பகிரங்கமாக ஒரு விஷயம் முடிவு எடுத்தாங்கன்னா இதெல்லாம் கால் தூசிங்க, விஷால் இல்லை, கால் தூசி. விஷால் முடிஞ்ச வ- வரைக்கும் ஒரு கோடவுனு இல்லைனா வந்து குறி ஒரு குறிப்பிட்ட ஒரு நாள் நடக்கிற ஆக்டிவிட்டியை நான் நிப்பாட்டலாம். ஏன்னா என் கையில் பவர் இல்லை. ஆனால் பவரில் இருக்கிற அதிகாரிகள், மத்திய அரசு முக்கியமாக வந்து பைரசி பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா exactly six months or one year there will be no piracy in India. I don't know why they don't want to take that stand. அது நீங்கள் அரசாங்கத்தை தான் கேட்கணும்
இல்ல, பாண்ட் சைட்ஸை பொறுத்தளவுக்கு உயர் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு இருந்தது, அது தொடர்பானதுல தான் வந்து அதை ஃபாலோ பண்ணி தான் அதை இது பண்றாங்க. அதே மாதிரி நீங்க ஏதாவது இந்த இது சம்பந்தமா நீதிமன்றத்துக்கு ஏதாவது சென்று அதை இதை வேற மாதிரி கொண்டு போறது?
சார். நீதிமன்றம் இல்லை சார், நீதிமன்றத்தில் நீங்கள் கேஸ் போட்டால் கூண்டாஸ் ஆக்ட் சார். போன மூ மூணு நாள் முன்னாடி கூட ஒருத்தர் கூண்டாஸ் ஆக்டில் உள்ள தூக்கி போட்டாங்க, டிவிடி விற்கிறவர். எல்லாமே இருக்குது, சட்டம் இருக்குது, எல்லாமே இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில்.
மத்திய அரசு முக்கியமாக ஒரு ஒரு இந்த பிரிவு இந்தியன் Film இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில் ஒரு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, ஒரு பகிரங்கமான ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, இந்தியன் Film இண்டஸ்ட்ரி மூலிமா அவங்களுக்கு வரி, அதாவது த்ரூ that அந்த அந்த நீங்கள் வந்து பைரசி போக்குறது மட்டும் இல்லை, அந்த பைரசி போக்குறதுல கலெக்ஷன் கூட கூடுதலாக வரும். கூடுதலாக க வர க கலெக்ஷனில் வரிகள் வரி வந்து அதிகமாக நம்ம கட்டுவோம். So state exchequer will will benefit out of this. இதைத்தான் நாங்கள் வந்து இன்க்ளூடிங் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் சொன்ன சொன்னது என்னென்னா, கண்டிப்பாக வந்து ஸ்டேட் எக்ஸ்செக்கருக்கு நேர்மையாக போய் சேர வேண்டிய டேக்ஸுக்கு நாங்கள் உடந்தையாக இருப்போம், ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரன்சி வைங்கன்னு சொல்கிறோம்.
நீங்க மத்திய அரசுக்கு வலியுறுத்தலாமே சார்.
இப்ப இருக்கிற வடிவிலேயே வந்து ஜிஎஸ்டி வந்து
உங்களோட இதை வந்து எப்படி சும்மா நீங்க வந்து மனு கொடுத்திருக்கோம் ஒரு கட்டத்துல, அடுத்த
சொல்லியாச்சுப்பா, சொல்லியாச்சு.
சார் இப்ப.
கட்டத்துல அதை வலு வலுப்பெறணும்னா அதுக்கு வந்து நம்ம நம்ம அழுத்தம் வந்து
ஆ.
இல்லை, இப்போ ஸ்மிருதி இரானிக்கு வந்து அவங்களுக்கு தான் இலாக்கா போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
பலமா இருக்கணும்ல சார்.
Because vice பிரசிடெண்ட்டாக வந்து திரு வெங்கையா நாயுடு சார் நிற்கிறதுனால again we will we will give our representation. But again நான் சொல்கிறேன்ல, நாங்கள் ரெப்ரசன்டேஷன் கொடுத்து தான் சில விஷயங்கள் நடக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்களாக உணர்ந்து பண்ணுற விஷயங்கள் நிறைய இருக்குது.
உண்மை உண்மை தவிர இந்த மேடையில் வேற எதையும் பேச மாட்டேன். பிக் பாஸ் பைத்தியக்கார மாதிரி இருக்கு தமிழ்நாடு. அரசாங்கம் ரோடு போடணும், யாரையோ போட விட்டு போட்டு நீ பணம் கட்டிட்டே இருந்தா அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்றீங்க? மாநில அரசுக்கு இப்ப உரிமையா இல்ல. மாநில அரசு எதுக்கு இருக்குதுன்னே தெரியல. டாஸ்மாக் சரக்கு மற்றும் சேவை வரி தானே இது. அவன் சரக்குக்கு ஒத்த பைசா கிடையாது. ஆயிரக்கணக்கான கோடிக்கு ஒத்த பைசா ஜிஎஸ்டி கிடையாது.